Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TNPSC group 4 serial test model question paper தான் நம்ம பார்க்க போகிறோம். அதில் முக்கியமான கேள்விகள் சிலது நான் உங்களுக்கு நோட் பண்ணி சொல்ல போகிறேன். அது வந்து டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரம். ஃப்ரெண்ட்ஸ், இது ஆல்ரெடி வந்து நான் சிலப்பதிகாரத்தின் நூல்களை பற்றி நான் சிலது வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் கீழே லிங்க்கு கொடுக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் அதை போய் பாருங்கள். இப்போ வந்து சிலப்பதிகாரத்தில் உள்ள நூல் குறிப்பு, அதுக்கப்புறம் வந்து அவங்க என்னென்ன உண்மைகள் சொல்லியிருக்காங்க, வேறு பெயர்கள் என்ன, ஆசிரியர் குறிப்பு எல்லாமே உங்களுக்கு வந்து லைன் பை லைன் வந்து நான் வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து எவ்வளவுதான் படிச்சிருந்தாலும் உங்களுக்கு வந்து புரிய மாட்டேங்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுற ஸ்டூடெண்ட்ஸ் கவலையை விடுங்க. இந்த மெத்தடில் யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த மெத்தட் நீங்கள் படிச்சுட்டு வரும்போது ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் தாராளமாக 200க்கு 200 எடுக்கலாம். ஸோ இந்த மெத்தட் யூஸ் பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் எப்படி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததா என்னன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க நூல் குறிப்பு வந்து நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து டைட்டிலில் வந்து பார்த்திங்கன்னா சிலப்பதிகாரம் ரொம்பவுமே ஒரு முக்கியமான கேள்வி. இந்த கேள்வி வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் உங்களுக்கு வந்து ஒரு 10 கொஸ்டின் தாராளமாக கேட்பாங்க. ஸோ இப்போ நீங்கள் இந்த மாதிரி மார்க் பண்ணி எழுதும்போது நீங்கள் வந்து உங்களுக்கு இதிலிருந்து எந்த கொஸ்டின் வந்தாலும் ஈஸியாக புரிஞ்சுக்க முடியும். ஸோ நீங்கள் வந்து இதை ஸ்கிப் பண்ணிட்டு போயிடாதீங்க. இதில் வந்து என்னென்ன இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் அப்படிங்கிறது நான் உங்களுக்கு லைன் பை லைனாக நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு ஒன் பாருங்கள், சிலப்பதிகாரத்தில் நூல் குறிப்பு. நூல் குறிப்பு வந்து பாருங்கள், சிலப்பதிகாரம் இதை வந்து எப்படி பிரிக்கிறது அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா சிலம்பு கூட்டல் அதிகாரம் அப்படின்னு சொல்ல குறிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஐம்பெரு காப்பியத்தில் ஒன்று. இது வந்து பார்த்திங்கன்னா முதன்மை காப்பியம். நெக்ஸ்ட் வந்து இது யாருடைய இலக்கணம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கண்ணகியின் கால் சிலம்பால் உருவான கதைகளை கூறுவது. கண்ணகியின் கால் சிலம்பால் உருவான கதைகளை கூறுவது. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான லைன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இது இந்த கூற்று யாரோடது அப்படின்னு கேட்பாங்க. ஸோ இது யாரோடது அப்படின்னு கேட்டாங்கன்னா சிலப்பதிகாரத்தினுடைய அடிகள். யாருடைய இதனுடைய தலைவி யார் அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா கண்ணகி அப்படின்னு எழுதணும். இது வந்து பார்த்திங்கன்னா 3 காண்டங்களை கொண்டது, 30 காதைகளை கொண்டுள்ளது. சரிங்களா? இதுவும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின். இது வந்து 3 பிரிவாக பிரிச்சிருக்காங்க. ஒன்று வந்து பாருங்க புகார் காண்டம், இன்னொன்று மதுரை காண்டம், அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா வஞ்சி காண்டம் என 3 காண்டங்களை பிரிச்சிருக்காங்க. இதில் சொல்லக்கூடிய 3 உண்மைகள் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த 3 உண்மைகளுமே வந்து எதில் எந்த டைட்டிலில் வந்து குறிப்பிடுறாங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க.
அப்படி கேட்டாங்க அப்படின்னா சிலப்பதிகாரம் எழுதிக்கோங்க. மூன்று உண்மைகள் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாகும், உரைசால் பத்தினியை உயர்ந்தோர் ஏத்துவர், ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ மறக்காமல் இதை வந்து கேட்டாங்க அப்படின்னா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. வேறு பெயர்கள் பார்க்கலாம். வேறு பெயர்கள் வந்து முத்தமிழ் காப்பியம், நாடக காப்பியம், குடிமக்கள் காப்பியம், உரை இடையிட்ட பாட்டுடை செய்யுள், உரை இடையிட்ட பாட்டுடை செய்யுள். நெக்ஸ்ட் ஒன் பாருங்க, ஒற்றுமை காப்பியம், ஒற்றுமை காப்பியம். அடுத்தது வந்து இதனுடைய ஆசிரியர் குறிப்பை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆசிரியர் யாரு என்ன அப்படிங்கிறது டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஆசிரியர் பாருங்க, பெயர் இளங்கோவடிகள். பெற்றோர் வந்து பார்த்தீங்கன்னா இமய வரம்பன் நெடுஞ்சேரலாதன். ஓகேங்களா? அது வந்து நச்சோனை. தமையன் ஃப்ரெண்ட்ஸ், தம்பியை தான் வந்து தமையன் அப்படின்னு சொல்லுவாங்க. தமையன் அப்படிங்கிறவங்க பேர் வந்து சேரன் செங்குட்டவன், சேரன் செங்குட்டவன். ஊர் வந்து பாருங்க, வஞ்சி மாநகர் சேரநாடு, வஞ்சி மாநகர் சேரநாடு. இதனுடைய காலம் வந்து பார்த்தீங்கன்னா கிபி 2ஆம் நூற்றாண்டு. காலம் வந்து பார்த்தீங்கன்னா கிபி 2ஆம் நூற்றாண்டு. சமய கால புலவர், இவருடைய சமய கால புலவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீத்தலை சாத்தனார். இவர் வந்து யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மணிமேகலையின் ஆசிரியர். இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின் ஃப்ரெண்ட்ஸ், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இவர் யாருடைய ஆசிரியர் அப்படின்னு கேட்டாங்கன்னா மணிமேகலையின் ஆசிரியர். இவருக்கு ஏன் வந்து இளங்கோவடிகள் அப்படிங்கிற பேர் வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரசர் குடியில் பிறந்தும் இளமையிலேயே துறவு பூண்டதால் இளங்கோ எனும் பெயரை கொண்டார். ஓகேங்களா? இப்போ நான் சொல்கிற இந்த மெத்தட்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு படிக்கும்போது ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இந்த மெத்தடில் நீங்கள் படிச்சுட்டு வாங்க, உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு வந்து எல்லா கொஸ்டினுமே ஈஸியாக புரியும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து இலக்கண குறிப்பு பார்க்கலாம். சரிங்களா? சிலப்பதிகாரத்தினுடைய இலக்கண குறிப்பு பாருங்க. வண்ணமும் சுண்ணமும், வண்ணமும் சுண்ணமும் அப்படிங்கிறது வந்து எண்ணுமை பெயர். பயில் தொழில், பயில் தொழில் அப்படிங்கிறது வந்து வினைத்தொகை. நுண்வினை அப்படிங்கிறது வந்து பண்புத்தொகை. பகருணர் அப்படிங்கிறது வந்து வினையால் அணையும் பெயர், வினையால் அணையும் பெயர். நெக்ஸ்ட்டு செறிந்த பெயரெச்சம், நன்கலன் பண்புத்தொகை, குழலினும் யாழினும் எண்ணுமை. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் சொன்ன இது எல்லாமே சிலப்பதிகாரத்தினுடைய நூல் குறிப்பு, மூன்று உண்மைகள், வேறு பெயர்கள், ஆசிரியர் குறிப்பு, இலக்கண குறிப்பு. இதை வச்சே நீங்கள் வந்து இதிலிருந்து எத்தனை கொஸ்டின்ஸ் வந்தாலும் தாராளமாக நீங்கள் வந்து நோட் பண்ணி வச்சு எழுதிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இது உங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் படிச்சுட்டு வரும்போது உங்களுக்கு ரொம்பவுமே ஈஸியாக இருக்கும். வாங்க இப்போ இதில் வந்து முக்கியமான சில கொஸ்டின்ஸ்கள் நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின், இளங்கோவடிகள் எந்த நாட்டை சேர்ந்தவர்? இளங்கோவடிகள் எந்த நாட்டை சேர்ந்தவர்? சேர. அழகர் மலை என்பது திருமால் குன்றம். அழகர் மலை என்பது திருமால் குன்றம். நெக்ஸ்ட் ஒன், கோவலனையும் கண்ணகியையும் அழைத்துச் சென்றவர். கோவலனையும் கண்ணகியையும் அழைத்துச் சென்றவர் கௌத்தடிகள். கவுந்தி அடிகள். கவுந்தடிகள், கவுந்தி அடிகள். ஓகேங்களா? கணவனை இழந்த கண்ணகி சென்று அடைந்த இடம். கணவனை இழந்த கண்ணகி சென்றடைந்த இடம் வேங்கை கானல். வேங்கை கானல். நெக்ஸ்ட், பெருங்குணத்து காதலால் யார்? பெருங்குணத்து காதலால் யார்? கண்ணகி. நெக்ஸ்ட் வந்து சொல்லையும் பொருளையும் பொறுத்துக. தூது. தூது அப்படின்னு கேட்பாங்க. இது ஆக்சுவலி வந்து பார்த்தீங்க அப்படின்னா தூசுவத்தா அவங்க வந்து தூது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. தூசு அப்படின்னா செல்வம், துகிர் பட்டு, வெறுக்கை விலை, நொடை பவளம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வந்து நம்ம மேட்ச் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். தூசு. தூசு அப்படின்னா விலை, துகிர் செல்வம், வெறுக்கை பவளம், நொடை பட்டு. மருவு ஊர்பாக்கம் அமைந்த நகரம் டேஸ் ஆகும். புகார். மண்ணீட்டாளர் என குறிக்கப்படுபவர் யார்? ஓவியர். மண்ணீட்டாளர் என குறிக்கப்படுபவர் யார்? ஓவியர். கூவம் குவித்த, இதில் கூவம் என்பதன் பொருள் நாணயம். நாணயம். கல் விற்பவர் யார்? கல் விற்பவர் யார்? வளைச்சியர். வளைச்சியர். நெக்ஸ்ட் ஒன் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். 11வது கொஸ்டின், அது வந்து பொறுத்துக. மண்ணுள் வினைஞர். மண்ணுள் வினைஞர் சிற்பி, மண்ணீட்டாளர், ஓவியர், கிளி தொழில், வினை துணி. ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க. இதை வந்து நம்ம கரெக்டாக மேட்ச் பண்ணணும். மண்ணுள் வினைஞர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓவியர். மண்ணீட்டாளர் அப்படிங்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா சிற்பி. கிளி அப்படிங்கிறது வந்து நுனி.
வினை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தொழில். நெக்ஸ்ட் ஒன் பாருங்க, 12th question. சொல்லும் பொருளும். சொல்லும் பொருளும் பொருந்தாத சொல் எது? சொல்லும் பொருளும் பொருந்தாத சொல் எது? துகிர்முத்து. நெக்ஸ்ட் ஒன் 13வது கேள்வி. சொல்லும் பொருளும் சரியாக பொருத்திய சொல் எது? சொல்லும் பொருளும் சரியாக பொருத்திய சொல் எது? ஆன்சர் வந்து தூசு பட்டு. சொல்லும் பொருளும் சரியாக பொருந்திய சொல் எது? சொல்லும் பொருளும் சரியாக பொருந்திய சொல் எது? வெறுக்கை செல்வம். வெறுக்கை செல்வம். ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து கன்ஃபியூஸ் ஆகிக்க வேண்டாம். 13வது கொஸ்டினும் 14வது கொஸ்டினும் வந்து சேம் வந்து ஒரே கொஸ்டின் தான், பட் ஆன்சர் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இதை நீங்கள் வந்து எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி நான் வந்து இதுக்குண்டான லிங்க் வந்து முன்னாடி கொடுத்துருக்கேன். ஸோ அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணி பாருங்கள். நான் டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு அந்த லிங்க் கொடுக்குறேன். இப்போ தூசு அப்படின்னு வந்தாலே, தூசு அப்படின்னு வந்தாலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேக்சிமம் வந்து பார்த்தீங்கன்னா தூது அனுப்புவதாக சொல்லுவாங்க. அப்படி வந்தது அப்படின்னா நீங்கள் தூசு பட்டு அப்படின்னு சொல்லி எழுதணும். இதே வந்து நம்ம சொல்லும் பொருளும் சரியாக பொறுத்துக சொல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சேம் ரெண்டும் வந்து ஒரே கொஸ்டின் தான். ஸோ இதுக்கு நீங்கள் வந்து ரெண்டுக்குமே பார் போட்டு ஒன்றா தூசு பட்டுன்னு எழுதிக்கலாம், இல்லைன்னா வெறுக்கை செல்வம்னு எழுதிக்கலாம். ஓகேங்களா? இதனுடைய மீனிங் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். பருத்தி நூலினும் கட்டு நுண்வினை காருகர் இருக்கையும் இவ்வடிகள் கருகர் என்பதன் பொருள். காருகர் என்பதன் பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெய்பவர். 10 துணியை வந்து நெய்பவரை தான் நம்ம வந்து காருகர் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு 16வது கேள்வி. அருங்கலை வெறுங்கையோடு அழுந்துங்கடை அறியா இவ்வடிகள் வெறுங்கை என்பதன் சுட்டும் சொல் செல்வம். ஒசுனர் செரித்த ஊன்மலி இருக்கை இவ்வடிகளில் ஒசுனர் என்பதன் சுட்டும் சொல் ஓவியர் எண்ணெய் விற்போர். ஓவியரும் எழுதலாம், இல்லைன்னா எண்ணெய் விற்போரும் எழுதலாம். அதே மாதிரி 13 14க்கு வந்து தூசுப்பட்டுன்னு எழுதலாம், இல்லைன்னா வெறுக்கை செல்வம்னு எழுதிக்கலாம். ஓகேங்களா? மண்ணும் விண்ணு. நெக்ஸ்ட் ஒன் பாருங்க, 18வது கொஸ்டின். மண்ணுள் வினைஞர் மண்ணீட்டு ஆளுநர் இவ்வடிகள் மண்ணூர் என்பதன் சுட்டி காட்டுக அப்படின்னு கேட்டிருக்காங்க, ஓவியர். நெக்ஸ்ட் வந்து வண்ணமும் சுண்ணமும். வண்ணமும் சுண்ணமும் தன்னரு சாந்தமும் இவ்வடிகள் அமைந்த நயம் எதுகை. நெக்ஸ்ட்டு, மூவேந்தர்களை பற்றி கூறும் நூல் சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரத்தில் உள்ள காண்டங்கள் 3. சிலப்பதிகாரத்தில் உள்ள காதைகள் 30. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் சொன்ன கொஸ்டின்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப ரிப்பீட்டடாக ப்ரீவியஸில் வந்து பாஸ்டு 3 இயர்ஸாக கேட்ட கொஸ்டின்ஸ் தான் இது. ஸோ சிலப்பதிகாரம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நான் வந்து இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோஸ் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். பார்க்காதவங்க அதுலேயே சில கொஸ்டின்ஸ் வந்து நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் அந்த லிங்க் ஷேர் பண்ணுறேன். ஸோ அதுலேயும் வந்து நீங்கள் செக் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். ஸோ நீங்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களுக்கு அப்லோட் ஆகும், நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ நீங்கள் மறக்காமல் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின்ஸ் தான் நான் அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ நம்ம சேனலில் ஏதாவது உங்களுக்கு டவுட் அப்படின்னா கூட என்கிட்ட தாராளமாக கேட்கலாம். இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் தேவைப்பட்டாலும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்குண்டான கிளாஸும் நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? Thank you. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you friends, thanks for வாட்சிங்.